நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 50% ஓய்வூதியம் பென்ஷனர்களுக்கு 10,000 ரூபாய் Happy News. என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, குறிப்பாக எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு 50% பென்ஷன் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படுகிறது, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதன் மூலமாக குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களும் பயன்பெற முடியுமா, அதற்கான வழிமுறைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, அதற்கான என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது, அதேபோல் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், அரசு ஊழியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியுமா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வர உள்ளது, இந்த புதிய மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். புதிய நிதியாண்டு தொடங்கிவிட்டது. ஏப்ரல் 1, 2025 முதல் லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியாற்றிய மத்திய அரசு ஊழியர்கள் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த 12 மாத சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50% சமமான நிலையான ஓய்வூதியத்தை பெற தகுதி பெறுவார். ஒருங்கிணைந்த நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் PFRDA 2 வாரங்களுக்கு முன்பு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகளை அறிவித்தது. மார்ச் 19, 2025 தேதியிட்ட கெசட் அறிவிப்பின் மூலம் PFRDA NPSஇன் கீழ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் செயல்பாட்டுமயமாக்கல் விதிமுறைகள் 2025 வெளியிட்டுள்ளது. NPSஇன் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்திய அரசு ஜனவரி 24, 2025 அன்று வெளியிட்ட UPS அறிவிப்பை தொடர்ந்து இது வந்துள்ளது. இந்த விதிமுறைகள் ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. PFRDA விதிமுறைகள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் 3 வகை மத்திய அரசு ஊழியர்களை சேர்த்து வழிவகை செய்கின்றன. ஏப்ரல் 1, 2025 அன்று பணியில் இருக்கும் NPSஇன் கீழ் கவர் செய்யப்பட்டிருக்கும் மத்திய அரசு ஊழியர்கள், ஏப்ரல் 1, 2025 அன்று அல்லது அதற்கு பிறகு புதிதாக மத்திய அரசு பணியில் சேரும் மத்திய அரசு ஊழியர்கள், NPSஇன் கீழ் சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற அல்லது தன்னார்வ ஓய்வு பெற்ற அல்லது மார்ச் 31, 2025 அன்று அல்லது அதற்கு முன் அடிப்படை விதிகள் 56Jவின் கீழ் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்கள் UPSஇல் சேர தகுதி உடையவர்கள். UPS தேர்வு செய்யும் முன் இறந்த ஊழியர்களின் சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணைக்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர உரிமை உண்டு. இந்த அனைத்து வகை மத்திய அரசு ஊழியர்களுக்கான சேர்க்கை மற்றும் கோரிக்கை படிவங்கள் ஏப்ரல் 1, 2025 முதல் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் ஆன்லைனில் கிடைக்கும். ஊழியர்கள் படிவங்களை நிரப்பி நேரில் சென்று பார்க்கலாம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிலையான ஓய்வூதியம் வழங்கப்படும். ஊழியர்கள் கடைசியாக பெற்ற 12 மாத சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும்.
குறைந்தது 25 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்துவிட்டால் ஊழியர்களின் குடும்பத்திற்கு அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். வெறும் 10 ஆண்டுகள் மட்டுமே அவர்கள் பணியாற்றி இருந்தால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும். பணியாளர்களின் சேவை 25 ஆண்டுகளுக்கு குறைவாகவும் 10 ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால் ஓய்வூதிய தொகை விகிதாசார ஒதுக்கீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். யூபிஎஸ்சின் முக்கிய அம்சம் என்னவென்றால், பணியாளர்களின் பணி ஆண்டுகளின் எண்ணிக்கை எதுவாக இருந்தாலும் அவரது குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை 10,000 ரூபாய்க்காக குறையாமல் இருக்கும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களுக்கும் நீண்ட நாட்களாக தேசிய ஓய்வூதிய முறையை எதிர்த்து போராடி வந்தனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் NPS ஆகியவற்றில் உள்ள முக்கிய அம்சங்களை சேர்த்து உருவாக்கப்பட்டுள்ள புதிய ஓய்வூதிய திட்டம். இந்த புதிய திட்டத்தின் மூலம் உறுதியான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் கிடைக்கிறது. NPSஇன் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் UPSிற்கு மாறலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை கமெண்ட் செக்ஷன் இருங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.